Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான புளியோதரை பொடி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் ஒரு அரை கப் அளவு மல்லி விதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வாசனை வர அளவுக்கு கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மல்லி வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ இது ரெண்டையும் நல்லா கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பொருளையுமே நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு பொருள் வந்து சீக்கிரமாக வறுபடும், ஒரு சில பருப்பு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் தனித்தனியாக வறுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது ரெண்டும் கொஞ்சம் சேமாகவே தான் வறுபடும். அதனால தான் ரெண்டையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா செவக்க விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கருக விட்டுறாமல் கொஞ்சம் சீக்கிரமாக இதெல்லாம் வறுபடக்கூடியது. அதனால் சிம்மில் வச்சு இதை வறுத்து எடுத்துக்கோங்க. கருக விட்டுறாமல். வெந்தயம்லாம் கருகிடுச்சுன்னா புளியோதரை வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெந்தயம் வந்து நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து அந்த பருப்பு கூட சேர்த்து வச்சிடலாம். அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ எள்ளு வந்து கொஞ்சம் நல்லா வெடிக்க ஆரம்பித்தோன்னு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எள்ளு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து அந்த பருப்பு கூடவே வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு இஞ்சி துண்டு அளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அதை இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். புளியோதரைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். ரெண்டாவது செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இது இந்த எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ இதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவு புளி எடுத்து நல்லா அந்த விதைகள்லாம் எடுத்துகிட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த நல்லெண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறலாம். புளியில் இருக்கிற அந்த நார், ஓடு இது எல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே ஒரு 2 நிமிஷம் நான் நல்லா இதை வறுத்து விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லாவே கலர் மாறி இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இல்லாத புளியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே வறுபட்டுரும். இப்போ இதை எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச இந்த பருப்பு மிளகாயோட இதை சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். எப்படியும் நம்ம சாதம் செய்யும்போது, புளி சாதம் செய்யும்போது கிளறும் போது நம்ம உப்பு சேர்த்துப்போம். அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ஆற வச்சு நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், புளியோதரை பொடி ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குது. இப்போ சாதம் ரெடி பண்ணிடலாம். சாதம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலையே 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா செவக்க விட்டுறலாம். இப்போ அது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 2 வரமிளகாய் பிச்சு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதுலையே 2 டீஸ்பூன் அளவுக்கு புளியோதரை பொடி சேர்த்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் சாதம் வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதிலேயே நம்ம மஞ்சள் பொடி எல்லாமே சேர்த்தாச்சு, பெருங்காயம் வரைக்கும் சேர்த்தாச்சு. அதனால் தாளித்து நம்ம பொடி சேர்த்து கலர வேண்டியது தான். ஈஸியான ஒரு மெத்தட் இது. இந்த மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் புளியோதரை பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு உடனே புளிசாதம் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாலுமே 2 பேருக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் ரெடி பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல வாசனையோடையும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.